ஆல் இண்டியா ரேடியோவில் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் கிரிக்கெட் வர்ணனையாளராக பணிபுரிந்தவர் ஜயராமன். வீசியடிக்கும் பந்தை விட இவரது வேகக் குரலை வியந்து பாராட்டியவர்கள் பலருண்டு.
பொண்ணு பார்க்கும்போதே சொல்லிட்டேன், அவர் வந்து சினிமா ட்ராமாலாம் போக மாட்டார், நான் அழைச்சிட்டு போகிறதுக்கு டைம் கிடையாது, நான் ஞாயிற்றுக்கிழமைலாம் கூட உங்களுக்கு டியூட்டி உண்டு, அதெல்லாம் நீ வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
ம்.
ஐங்கரன் என்ற புனைப்பெயரில் இவர் எழுதிய கட்டுரைகள், கதைகள், சரித்திர நாவல்கள் பிரபல பத்திரிகைகளில் வெளியாகியிருக்கிறது.
சார், சிறந்த வழிபாடு எதுன்னு கேட்டால் ரொம்ப கஷ்டமான கேள்வி. ஒன்றும் இல்லை சார், உங்கள் மனசை நீங்கள் வழிபடுங்க, உங்கள் மனசை தெய்வமாக வச்சுங்கன்ட்டு.
ஆவணப்படங்கள், டிராமாக்கள், டாக் ஷோ என புரொடியூசர், ஸ்கிரிப்ட் ரைட்டராக இன்றும் சுறுசுறுப்புடன் திகழும் எழுபத்தி ஏழு வயது ஜயராமன் இந்துமதி தம்பதியினரின் அந்த நாளும் வந்திடாதோ வரும் ஞாயிறு காலை பதினோரு மணிக்கு உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில்.